நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விரால் மீன் எப்படி பிடிக்க போகிறோம்னு தான் சொல்லி பார்க்க போறீங்க. இப்போ விரால் மீன் பிடிக்கணும்னா நம்ம சின்ன சின்ன கெண்டை மீன்கள், சிலேப்பி மீன்களை பிடிக்கணும்.
ஆ,
அதுக்கு தான் நானும் எங்கள் அண்ணனும் வந்திருக்கோம் நண்பர்களே, எங்கள் ஒரு ஆற்றுக்கு.
இந்த நெட்டுக்கா? சரி.
ஃபுல் வீடியோ பாருங்கள், எப்படி மீன் பிடிக்கும்னு சொல்லி பாருங்க நண்பர்களே. விரால் தான் பிடிக்க போகிறோம்.
இதில் எடுக்கணும்ல, வேற என்ன
ம், இதா அந்த கூட்டத்தை அப்படியே வளைச்சிருவோம்.
நினைக்கிறதா?
அந்த ஜம்பில் கட்டுவோம் வேண்டாமா? அந்த ஜம்பில் கட்டி இப்படியே இந்த ஜம்பில் கட்டி இப்படி உள்ளே வந்துடுவோம்.
எப்படி கட்டுற?
இந்த ஜம்பு இருக்குல்ல, இந்த ஜம்பில் கட்டுவோம்.
இதுலையா கட்டா?
கட்டி திரும்பி அந்த ஜம்பில் கட்டிடு. கட்டி அப்படி திரும்பி இதை அந்த அங்கே கொண்டு போயிடுவோம்.
இந்த கூட்டத்தை வளைக்கணும்.
இந்த ஜம்பில் கட்ட சொல்கிறேன்.
எந்த கூட்டத்தை வளைக்கணும்?
இந்த ஜம்பில் கட்டல ரமேஷ். ஜம்பில் கட்டிட்டியா? திரும்பி அப்படியே இங்கே வா, இந்த ஜம்புக்கு வந்துரு.
இந்த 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 நிற்கிறதா இதுலேயே நிற்கிறா?
ம், நீ வா. உள்ள நிறைய அந்த வந்துருச்சு பாரு எல்லா மீனும்.
இது வந்துருச்சா?
நண்பர்களே பாருங்க, இது ஃபுல்லாக மீன் தான். இது தெரியுதா?
ஏ தம்பி, இந்த இதுக்கு தானே வரணும்.
இது ஃபுல்லாக மீனா? ஆ, இந்த ஜம்புக்கு வந்துரு. இந்த ஜம்பில் கட்டிடுவோம். இப்போ இங்கே கட்டியிருக்கோமா, இங்கனுக்குள்ளே கட்டி அப்படியே இதை மறிச்சிருவோம். மறித்து திரும்பி அப்படியே இந்த நெட்டுக்கு இங்கே வந்துடணும். இங்கே உள்ளே இருக்கிற மீனெல்லாம் மறிச்சிருவோம் நண்பர்களே. மறித்து இதில் வந்து முடிச்சிட்டோம்னா உள்ளே கிளச்சிடலாம். கிளச்சி நம்ம மீன் ஒரு 10-20 மீன் நம்ம எடுத்துடலாம்.
என்னடா இது?
இந்த ஜம்பில் கட்ட சொல்கிறேன். ம், இந்த நெட்டுக்கு விட்டுரு.
இப்படியே போயிடுவார்.
ம், நெட்டு கொடு. வலையை இங்கே கட்டியிருக்கோம் நண்பர்களே. இங்கே கட்டி இப்படியே நேராக வரமா வந்து இங்கனுக்குள்ளே கட்டியாச்சு. திரும்பி அப்படியே வளைச்சிடுறோம். வளைச்சி இப்படியே வந்து இங்கே கட்டிட்டோம். திரும்பி இந்த வலையை எடுத்து கொண்டு போய் நேராக அங்கே அடிச்சிருவோம். அந்த ஆரஞ்சு கலர் தெரியுதுல்ல, அங்கனுக்குள்ளே அடிச்சிருவோம். அடித்து உள்ளே அப்படியே கிளச்சோம்னா நம்ம மீன் மாட்டோம்.
இது இது ஒரு
ஆ, அப்படியே நேராக போயிடும்.
ஆ அந்த போகும். இந்த காஞ்சது இருக்குல்ல, இதில் கட்டி அந்த பச்சை இதுக்கு ஆரஞ்சு கலர் கொண்டு வந்துடும். இந்த இதில் கட்டி அந்த காஞ்சதுல இந்த இதில் கட்டி சும்மா கட்டி திரும்பி அதுக்கு போயிடலாம் சார். அந்த மிதப்புக்கு. ஆ இந்த வளர்க்க தான் இருக்கு நண்பர்களே, மீனெல்லாம் நாங்கள் தான் இருக்கு. தெரியுதா? இதில் பாருங்க.
என்னது கல்லு?
இது வலை இழுத்து தங்கலாம். நிப்பாட்டு, நிப்பாட்டு. ஆமா, அடி வலை பாய்ச்சி விடா. அடா. வாலி அடி அப்படியே. அவ்வளோ மாட்டிருக்கோம். தான் வாலியை தான்.
இது அந்த இதில் கிடைக்கிறதா?
அப்படியே சும்மா உள்ள அப்படியே கிளற இருந்துச்சு. இங்கிட்டே பாரு. இந்த மாட்டிக்கிச்சு பாருங்க நண்பர்களே, மீன் மாட்டிக்கிச்சு பாருங்க. ஆன்ஸ் எடுத்து போடல இருந்துச்சு. மீனை பாருங்க. இந்த சைஸ் தான் நமக்கு வேணும் குஞ்சு. பார்த்து பைய அப்படி கண்ணி போட்டுறாங்க. ஏய் விட்டுட்டான் பாருங்க. இந்த ஒன்று எடுத்துட்டு பாருங்க. தூக்கு தூக்கு தூக்குல இருந்துச்சு. தண்ணியில தான் கிடக்கு. போயிடுச்சா?
என்ன கிடக்குது?
போயிடுச்சு. ரெண்டு மீனை விட்டுட்டோம் நண்பர்களே நம்ம. நல்லா இருந்துச்சு. நண்பர்களே பாருங்க, நமக்கு மொத மொத ஒரு மீன் மாட்டிக்கிச்சு பாருங்க. கெண்டை மீன் தான் மாட்டிருக்கு. நல்லா இருந்துச்சு.
ஆமாம்,
பூராங்கண்டையா காமி பாருங்க,
நாட்டுக்கெண்டை இது மாதிரி
கெண்டை மீன் தான் மாட்டிருக்கு. உள்ளக்க போட்டாச்சு. இந்த அந்த ஒன்று மாட்டிக்கிச்சு கெண்டை. நமக்கு அந்த கெண்டை நண்பர்கள் பாருங்க.
அதில்
நண்பர்களே அடுத்தபடியாக நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலேப்பி கெண்டை ஒன்று மாட்டிருக்கு. கெண்டை இல்லை, சிலேப்பி குஞ்சு. ஹைப்ரிட் சிலேப்பி தான் பாருங்க. நல்லா இருந்துச்சு.
என்னடா சின்ன குஞ்சை பிடிச்சிக்கிட்டு இருக்கோன்னு பார்க்காதீங்க. இந்த சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீனை பிடிக்க போகிறோம். என்ன சார்?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எடுத்துருக்கோங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இதில் ஒரு மீன் கிடக்கு, சிலேப்பி தான் கிடக்கு. இங்கே வருங்க. அங்கிட்டு இருந்தே எடுல இருந்துச்சு. இதுதான் ஈஸி. அவ்வளோதான். இங்கே இல்லை பாருங்க, அடுத்த ஒரு கண்டையை பிடிச்சாச்சு. ம் போதுமா? 7 இருக்கு. 3 3 6 1 7 மீன் இருக்கு நண்பர்களே. உள்ள பார்த்தீங்கன்னா 7 மீன் வச்சுருக்கோம்.
இரு வரேன், என்ன சுண்டுது?
போயிடுச்சா?
நண்பர்களே, விரால் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய முள்ளை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் நண்பர்களே. இதை போட்டால் தான் நமக்கு விரால் மீன் பிடிக்க முடியும் நண்பர்களே.
ஒரு இடத்துல விரால் பார்த்து வச்சுருக்கோம். அதுதான் விரால் தூண்டிக்கு முள்ளை பார்த்தீங்களா, பெரிய பெரிய முள்ளாக நம்மக்கிட்ட 5 தூண்டி இருக்கு நண்பர்களே. அது போக பார்த்தீங்கன்னா 5 பாட்டில் வச்சுருக்கோம். இந்த 5 பாட்டிலில் தான் கெட்டி நம்ம கிணத்துக்குள்ளே போட போகிறோம். இப்போ அந்த தூண்டியை கெட்டுறேன் பாருங்க. அண்ணா நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த தூண்டி இப்படி இருக்குன்னா இவ்வளோ இருந்தால் போதும் நண்பர்களே. இவ்வளோ தூரம் அந்த நீளம், அந்த பாட்டிலேருந்து இவ்வளோ தூரம் நமக்கு நீளம் இருந்தால் போதும். சும்மா ஒரு சுற்று சுற்றி ஒரு சுற்று சுற்றிட்டு ஒரு முடிச்சு மாதிரி போட்டுருவோம் நண்பர்களே. இப்படி முடிச்சு மாதிரி இப்படி போட்டு இறுக்கிட்டு ஒரு இறுக்கி இறுக்கிட்டு நல்லா வாலிப்பு மாதிரி போட்டுருவோம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட உள்ள 5 தூண்டி நம்ம கட்டிடணும் நண்பர்களே.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துல தான் நம்ம விரால் பார்த்து வச்சிருக்கோம். பாருங்க, இங்கே தான் நம்ம தூண்டியை போட்டு இப்போ நம்ம பிடிக்க போகிறோம் நண்பர்களே.
என்ன நண்பர்களே பாருங்கள், கெண்டை மீன் தான் இருக்கு வருங்க. கெண்டை மீனை தான் தூண்டில குத்த போகிறோம். தூண்டில குத்தி கிணத்துக்குள்ளே போட்டுருவோம். பாருங்கள் பாருங்கள், முதுகில் குத்துறோம் நண்பர்களே. முதுகில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உள்ளக்க போகாமல் லேசாக, அவ்வளோதான். குத்தி பாருங்கள், இவ்வளோதான் தெரியுதா? குத்தி அப்படியே தூக்கி உள்ளக்க போட்டுற வேண்டியதான். பாருங்க, அது சாமல் இழுத்துட்டு கிடக்கும். சிலேப்பி, ரெண்டாவது சிலேப்பி, சிலேப்பியை குத்தி உள்ளே போட்டுருவோம். ரெண்டாவது சிலேப்பி, சிலேப்பியும் தூக்கி உள்ளே போட்டுருவோம். சிலேப்பியை பாருங்க, எவ்வளோ போர்ஸாக இழுக்கு வருங்க. நல்லா தூக்கி விடலாம் சும்மா. நல்லா வீடியோ மட்டும் நல்லா எடுத்துருங்க. அது நண்பர்களே பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா வாய் வாரியாக வந்து பிடிச்சிருச்சு இந்த கேனில். கேனில் பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு அப்படியே விட்டுட்டு போயிருச்சு. ஒரு ஆள் விட்டுட்டு போயிருச்சு. என்ன லாரன்ஸு? பிடிச்சு மாட்டிச்சு நண்பர்களே. அனுச்சு உள்ள குதிச்சிரு லாரன்ஸு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா மீன் மாட்டிக்கிச்சு. எங்கள் அண்ணன் உள்ளே இறங்க போகிறான் நண்பர்களே. கேன் எங்க? இங்கே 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 பாருங்க, மீன் மாட்டிச்சிருங்க. இப்போ எங்கள் அண்ணன் உள்ளே இறங்கிடுவான் நண்பர்களே. இறங்கி எடுப்பான். லாரன்ஸ் வேகமா இறங்கு லாரன்ஸு. நீ இறங்கு, நான் பார்த்துக்கிறேன். இறங்கு இறங்கு இறங்கு. நண்பர்களே மீன் பார்த்தீங்கன்னா போட்ட உடனே மாட்டிக்கிச்சு நண்பர்களே. இந்த கேன், இந்த கேனு. வேமா வா லாரன்ஸு, வேமா வா, வேமா வா. நண்பர்களே பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக என் அண்ணன் ஒரு நம்ம மீனை பிடிச்சிட்டான்.
இங்கே பாருங்க, அனுப்பிச்சு தூக்காமே, ஒரு ஆளை தூக்காமே.
அத்திரமாடா அத்திரமா.
அக்காது அக்காது, தூக்காமே. ஆ பாருங்க நண்பர்களே, எங்கள் அண்ணன் பிடிச்சிட்டேன் பாருங்க. ஒரு ஆளை போட்ட கொஞ்ச நேரத்தில் மாட்டிச்சு பாரு. போடலாம், சுள்ள போடலான்னு. பைக்கில் போடு, பைக்கில் வச்சுக்கோ, பைக்கில் வச்சுக்கோ. அப்படியே அங்கேயே நில்லு வாரேன். நண்பர்களே பாருங்க, போட்ட கொஞ்ச நேரத்தில் நமக்கு மாட்டிச்சு வருங்க ஒரு ஆள். ஒரு ஆளை சைஸை பற்றிலாம், ஒரு ஆள் சைஸை பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? உயிரோட இருக்கு நண்பர்களே, உயிரோட கிடக்கு பாருங்க. போட்ட கொஞ்ச நேரத்தில் மாட்டிக்கிச்சு. என்ன இருந்துச்சு? அரை கிலோ தரும்ல? ஆ அரை கிலோ வரும்.
அரை கிலோ வரும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
சரி இருந்துச்சு, போட்டுரு பை.
நண்பர்களே பாருங்கள், இதுதான் விரால் மீன். நம்ம குளத்து மீனில் முள்ளே இல்லாத மீன்னா அந்த மீன் தான் நண்பர்களே. இந்த மீன் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் சாப்பிடல இருந்தாலும் இந்த மீனை வாங்கி சாப்பிடுங்க நண்பர்களே. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் இந்த மீன். சின்ன பிள்ளைகளை கொடுக்கலாம் நண்பர்களே, முள்ளே இருக்காது.
அப்பா போட்டு மூடி வச்சிரு. நண்பர்களே பாருங்க, அரை கிலோ இருக்கும். வெற்றிகரமாக பிடிச்சாச்சு. போட்ட கொஞ்ச நேரம் தான், 10 நிமிஷத்தில் எடுத்துருச்சு நண்பர்களே மீன். நல்லா இருந்துச்சு. 10 நிமிஷத்தில் இருக்கும்.
10 நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். மாட்டிக்கிச்சு.
போட்ட உடனே எடுத்துருச்சு.
அரை கிலோ
பார்த்தீங்கன்னா வெளியே துள்ளிரும் நண்பர்களே. விரால் பார்த்தீங்கன்னா எப்பயும் உள்ள சும்மா இருக்காது, வெளில வந்து மூச்சு அடிச்சுட்டு அப்படியே வெளியே துள்ளிரும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பா வலையை போட்டு நல்லா மூடி வச்சிட்டோம்னா ஒன்றும் செய்யாது, அது சாம கிடக்கும் நண்பர்களே. அடியில் அடியில் சொறி வை, அடியில். ஆ அப்படி வச்சிரு, இன்னும் தப்பாது, அது சாம கிடக்கும். இன்னும் நம்ம எப்படி இன்னும் ஒரு விரால் ரெண்டு விராலாவது பிடிக்கணும் நண்பர்களே. போய் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் மாட்டிருக்கா எப்படின்னு. பாருங்க, அது விசாம கிடக்கும். இப்படி மேலே ஆப்பா வலைய போட்டோம்னு வைங்களேன், வெளியே துள்ளாது நண்பர்களே. அது விசாம மூச்சு அடிச்சுட்டு உள்ளே கிடக்கும். அப்படி கைத்தை சுற்றி கட்டிடலாம் சார்.
ஓடாது, இன்னும் ஓடாது, ஓடுறது வழி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கேன் ஓரத்தில் வந்துருச்சு.
சத்தமா
இங்கே பாருங்க இந்த போதை, அதனால தூக்கி நடுவில் போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓரத்துலேயே வந்துருச்சு.
ஓரத்துலேயே வந்துருச்சு, நீந்திக்கிட்டே. நம்ம எடுத்து அப்படி சென்டரா போட்டுருவோம்.
போட்டுருவோம்.
ம் போட்டுருவோம். ம் அவ்வளோதான். நீ இந்த கேனு அந்த முக்கு தூக்கி போட்டுடலாம் அங்கிட்டு. அப்படி போட்டு இது திரும்பி திரும்பி இங்கிட்டு தான் வருது. தினா நண்பர்களே, விரால் அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கிட்ட வெயிட் பண்ணி பார்த்துட்டோம். ஒன்றும் ஒரு ஆள் மாட்டலை நண்பர்களே. அதான் எங்கள் அண்ணன் தூண்டி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எடுத்துகிட்டு பக்கத்தில் முக்கால் மணி நேரம் இருக்கும்ல, பார்த்தீங்கன்னா ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கோம்.
முக்கால் மணி நேரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
மித்த மீன்லாம் பிடிக்க முடியல. அதுதான் எங்கள் அண்ணன் தூண்டி எடுத்துட்டான். மொத்தம் இப்போ அதில் 6 தூண்டி போட்டோம். 5 தூண்டி தான் இப்போ இருக்குது உள்ள. ஒரு தூண்டியில் மீன் மாட்டிருச்சுல்ல. இப்போ 5 தூண்டி எடுத்துகிட்டு நம்ம பக்கத்து பார்த்தீங்கன்னா அங்கனுக்குள்ளே உள்ளக்க கிடக்கு ஒரு தூண்டி, அதை தான் எடுக்க போகிறேன் என்ன.